2026 சட்டமன்ற தேர்தல்ல திண்டுக்கல் மாவட்டத்துல வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். திண்டுக்கல் மாவட்டத்துல திண்டுக்கல் தொகுதி, நத்தம் தொகுதி, நிலக்கோட்டை தொகுதி 3 தொகுதியிலையும் வெற்றியை உறுதி செய்துட்டு அதுக்கு அப்புறமா தான் தேர்தலை சந்திக்க போறாங்க அதிமுக. ஆத்தூர் தொகுதி திமுக எம்எல்ஏவான அமைச்சர் ஐ பெரியசாமி அமலாக்கத்துறை வழக்கு, வருமான வரித்துறை, லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்குகள்ல சிக்கியிருக்காரு. இந்த தேர்தல்ல ஐ பெரியசாமி போட்டியிட வாய்ப்பே இல்லைன்னு உள்ளூர் திமுக நிர்வாகிகள் கட்சியில சீட்டு கேட்டு திமுக அமைச்சர் ஏவாவேலு மூலமா முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஐ பெரியசாமி தனக்கு சீட்டு இல்லைன்னா தன்னோட மகள் இந்திராணி அல்லது மருமகன் துவாரநாதன் 2 பேர்ல ஒருத்தரை திமுக வேட்பாளரா நிறுத்த பிளான் போட்டிருக்காரு. அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு எதிராக அரசியல் செய்ய முடியலன்னு ஒட்டஞ்சத்திரத்துல இருந்து திருப்பூர் மாவட்டத்துக்கு போகும் முடிவுல அமைச்சர் சக்கரபாணி இருக்கிறாரு. ஏன்னா கரூர்ல இருந்து செந்தில் பாலாஜி கோயம்புத்தூர் போகும்போது நாம ஏன் திருப்பூர் போக கூடாதுன்னு ஆதரவாளர்கள் மத்தியில சக்கரபாணியே பேசுறாராம். திண்டுக்கல் தொகுதியில முன்னாள் அமைச்சரும் அதிமுக பொருளாளருமான திண்டுக்கல் சி சீனிவாசன் வலிமையான கட்டமைப்போட அசைக்க முடியாத சக்தியா இருக்கிறாரு. நத்தம் தொகுதியில முன்னாள் அமைச்சரும் அதிமுக துணை பொதுச் செயலாளருமான நத்தம் ஆர் விஸ்வநாதன் தொகுதியில மிகுந்த செல்வாக்கோட மக்கள் ஆதரவு பெற்ற எம்எல்ஏவா இருக்கிறாரு. நிலக்கோட்டை தொகுதியில இரட்டை இலைக்கு மட்டுமே வெற்றி அப்படிங்கிற நிலையில தொடர்ந்து அதிமுக வெற்றி பெறும் தொகுதியா இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திண்டுக்கல், பழனி, ஒட்டஞ்சத்திரம், ஆத்தூர், நிலக்கோட்டை, நத்தம், வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதிகள் அமைஞ்சிருக்கு. இதுல திண்டுக்கல், நத்தம், நிலக்கோட்டை, வேடசந்தூர் தொகுதிகளை எப்போதுமே அதிமுக கோட்டைன்னு அடிச்சு சொல்றாங்க. அதிமுக வேட்பாளர்கள் 2021 சட்டமன்ற தேர்தல்ல திண்டுக்கல் தொகுதியில 90,545 வாக்குகளும், நத்தம் தொகுதியில 1,07,762 வாக்குகளும், நிலக்கோட்டை தொகுதியில 91,461 வாக்குகளும், பழனி தொகுதியில 78,510 வாக்குகளும், ஒட்டஞ்சத்திரம் தொகுதியில 81,228 வாக்குகளும், வேடசந்தூர் தொகுதியில 88,928 வாக்குகளும் வாங்கி தங்களோட செல்வாக்க நிரூபிச்சிருந்தாங்க. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி நடத்தின மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் திண்டுக்கல் மாவட்டத்துல அத்தனை தொகுதியிலையும் அதிமுகவோட செல்வாக்கு அதிகரிச்சிருக்கு. அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் ஆகியோர் கள செயல்பாடுகள் திண்டுக்கல் மாவட்டம் முழுக்கவே அதிமுகவோட வெற்றி வாய்ப்பை அதிகரிச்சிருக்கு. அதிமுக இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் வி பரமசிவம் திண்டுக்கல் மாவட்டமா இருக்கிறதால இளைஞர்கள் மத்தியிலையும் அதிமுகவோட செல்வாக்கு கூடியிருக்கு. மக்களுக்காக அதிக அளவு நலத்திட்டங்களும் அதிமுக நிர்வாகிகள் செஞ்சிருக்காங்க. திண்டுக்கல், நத்தம், நிலக்கோட்டை, வேடசந்தூர், பழனி 5 தொகுதிகள்ல அதிமுக தங்களோட வெற்றியை உறுதிப்படுத்தியிருக்காங்க. இன்றைய நிலவரப்படி அதிமுக, பாஜக, பாமக கூட்டணியோட இன்னும் சில கட்சிகள் சேரும்போது திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம் தொகுதியிலையும் அதிமுக வெற்றி கொடி நாட்டும்னு உறுதியோட சொல்லலாம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.